ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். எப்போ ராஜேஸ்வரி உள்ளே வந்தாங்களோ அப்போவே நம்ம வெண்பாவோட நிம்மதி போயிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்க கண்ணு முன்னாடியே அவங்க அம்மாவை திட்டுறது, அவங்க டாடா சேஞ்ச் ஆகுறது, இது எதுவுமே நம்ம வெண்பா பாப்பாவுக்கு பிடிக்கல. ஏன் சொல்லப்போனால் அந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொன்னவங்க தானே. ஸோ அதனால் அவங்களோட எஜுகேஷன் பெரிய லெவலில் பாதிக்கப்படுது. ஸோ இது விஜய்க்கு ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை விஜய் கண்டுக்காமல் இருக்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ இந்த நிலையில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராஜேஸ்வரி ஆட்டம் ஓவராக போயிட்டு தான் இருக்குது. விஜயோட சப்போர்ட்டு வேறு, இனிமேட்டு எங்கள் அக்கா நான் சொல்கிறதான் நடக்கும்னு வேற சொன்னதுனால எல்லாமே அவங்க கண்ட்ரோல் தான். விஜய் வீட்டில் நடக்கிறதோ நம்ம அவங்க பொண்ணு என்ன பண்ணுதோ எதையும் அவர் கண்டுக்காத நிலையில் இருக்கிறதுனால இன்றைக்கி வெண்பா பாப்பாவோட நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ ரஞ்சிதா கூட தான் நீ ஸ்கூலுக்கு போயே ஆகணும், அவள் தான் உன்னை கொண்டு போய் விடுவா, இனிமேட்டு உங்கள் அம்மா கூட நீ போகக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. அவங்களும் எதிர்த்து பேசி பார்க்குறாங்க. உடனே தான் நம்ம ராஜேஸ்வரி மிரட்டுவாங்கல்ல, இவ கூட தான் போகிற, இல்லையா உன்னை தூக்கி ஹாஸ்டலில் போட்டால் தான் ஒன்றுமே படிப்பு எதுவுமே சரியில்லை அப்படின்ற நிலையில் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குவாங்க. ஸோ எதுவுமே பேச முடியாது, ஏன்னா அவங்க டாடா இல்லை. ஸோ டாடா கிட்ட சொன்னாலும் இது பண்ணிடுவேன்னு வேற மிரட்டி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல நம்ம ஹீரோயினும் எதுவும் பேச முடியாமல் குழந்தை திட்டு வாங்குறத பார்த்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இப்போ வந்து ரஞ்சிதா கூட ஸ்கூலுக்கு போகிறாங்க. அங்கே வந்து மிஸ்ஸை பார்த்து, ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. நான் இவளோட சித்தி தான் அப்படின்னு. என்ன உங்கள்கிட்ட வெண்பா கார்டெல்லாம் இது காட்டவே இல்லையா, ரேங்க் கார்டு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் ரஞ்சிதா தெரியாத மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் நீ எத்தனாவது ரேங்க் வாங்கியிருக்க அப்படின்னு அவங்க மிஸ்ஸே கேட்குறப்ப 33 அப்படின்னு சொன்னோன்னே ரஞ்சிதாவுக்கு மிகப்பெரிய ஷாக்கு. என்னது இவ 33வது ரேங்க் வாங்கியிருக்காளா, இவ ஏன் சரியாக படிக்க மாட்டிக்கிறா, நல்லா பண்ணிகிட்டு இருந்தா இப்போ 33 ரேங்க் 33வது ரேங்க் வாங்கியிருக்கா, அது ஏன் உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற லெவலில் ஸ்கூலில் கேட்குறாங்க. ஏன்னா இவளோட பிஹேவ் எதுவுமே சரியில்லை அப்படின்னு. ஸோ இதுக்கு என் ரஞ்சிதா வந்து அதெல்லாம் இல்லை அப்படின்ற நிலையில் சமாளிச்சிருவாங்க. இங்கே வந்து வெண்பா கிட்ட, என்ன நீ இப்படியெல்லாம் பண்ணுற, முன்ன உன்னை மாதிரி ஆளுங்கெல்லாம் கூட இருந்தால் எப்படி நான்லாம் பாஸ் ஆகிட்டு வர்றது, நான்லாம் பாஸ் ஆகிறதுக்கே வாய்ப்பு இல்லைன்னு நம்ம வெண்பா பாப்பா மாசாக ரஞ்சிதாவுக்கு செமையாக ஒரு பல்பை கொடுத்து செம காண்டில் போயிட்டாங்க. அவங்களோட மொத்த காண்டுமே ரஞ்சிதா மேலே காட்டியிருக்காங்க. இவனால இப்படியெல்லாம் பேசுகிறா அப்படின்ற மாதிரி தான் ரஞ்சிதா வந்து ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இதோட விளைவு எங்கே வந்து ராஜேஸ்வரி கொண்டு போக போகிறாங்க, அதனால விஜய் என்ன மாதிரி ரியாக்ட் ஆக போகிறாரு வெண்பா மேலேன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.